அடியும் தெரியாது, நுனியும் தெரியாது. தெரியாதனால தான் இந்த இந்த மாதிரி பல சோதனைகள். நம்மளை நம்மளே கேவலப்படுத்திக் கொள்றோம். கடவுள்னு சொல்லி கும்பிடுறோம். ஆனா நீங்க செஞ்சிருக்க வேலையை பார்த்தா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம். பாருங்க மக்களே, பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சரஸ்வதி, அந்த அங்க ஒரு பிள்ளையார், லட்சுமி அம்மன், இப்படி நிறைய போட்டு இந்த இடத்துல நீங்க உங்களுக்கு தேவைக்கு கடவுளை வணங்குறீங்க, நல்லா கொழுந்து கும்பிடு வணங்குறீங்க. அதே கடவுளை தான் இப்படி போட்டு போறீங்க. இதுல என்ன நியாயம்? இந்தா பாருங்க விலங்குது. பாம்பு இருக்குதோ தெரியாது, நல்ல பாம்பு இருந்தா நல்லோம். இங்க பாருங்களேன் அம்மா, இங்க பாருங்களேன் செய்த வேலையை நீங்களாம். இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறீங்க. ம், இங்க பாருங்களேன், இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு ஒன்றும் புரியலையா உலகம் என்ன நடக்குதுன்னு. பாருங்க, இதோட விலை உங்களுக்கு தெரியுமா? இந்த இந்த புத்தருடைய விலை உங்களுக்கு தெரியுமா? அப்ப சொல்லுங்க மக்களே. இப்ப இந்த புத்தர் வந்து விலை வந்து நான் கடைசியில கடையில கேட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருது இந்த புத்தர் சிலை. இப்ப இந்த புத்தர் சிலையை நான் எனக்கு இந்த காசு இருந்தா அன்னைக்கு இன்னைக்கு காசு இருந்தா எனக்கு கையில கரண்ட் பில்லாவது கட்டியிருப்பேன். அந்த அளவுக்கு நாங்க வாழ்ந்துட்டு போறோம் ஒரு வாழ்க்கை. ஆனா நீங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கடவுளை பயன்படுத்திட்டு உங்களுக்கு தேவை தேவையை முடிஞ்சது போற கடவுளை இப்படி தூக்கி போட்டு போறது சரியா? இதெல்லாம் எந்த வகையத்துல நியாயம்ன்றதை நீங்க உங்களோட கமெண்ட்ல தெரிவிங்க. எப்படி எப்படி உங்களோட தேவைக்கு நீங்க கடவுளை பயன்படுத்திட்டு உங்களோட தேவையெல்லாம் முடிஞ்சது போறோம் கடவுளை இப்படி கொண்டு வந்து அனாதையா விட்டுட்டு போறது சரியா? கண்டிப்பா என்னுடைய மக்களே, இதுக்கெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா என்னைக்காவது உணர்வீங்க நம்பிக்கையில என்னுடைய பயணத்தை போறேன். நீங்க உணருங்க, ஒவ்வொரு மனிதனும் உணரு உணருங்க. நாங்க என்ன இந்த உலகத்துக்கு செஞ்சு கொண்டிருக்கோம், எதுக்காக வந்தோன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதையே நாங்க கும்பிடுறோம், இப்படி நாங்களே இதை கேவலப்படுத்திக் கொள்றோம் இல்லையா? இதை நான் கேவலப்படுத்துறதுக்காக நான் வீடியோ போடல, இதெல்லாம் நீங்க பார்த்து திருந்துறதுக்காகத்தான் போடுறேன் ஒழிய எந்த சமயத்தையோ எந்த இது மற்ற மதங்களையோ நான் கேவலப்படுத்துறதுக்காக நான் எதையுமே போடல. இந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்கன்றதான் நான் சொல்ல வரேன். இப்ப இதெல்லாம் சின்ன பிள்ளையில பார்த்தா என்ன நினைக்கும்? அவங்களும் சிந்திப்பாங்க இல்லையா, என்னடா கடவுள் அங்க சாமி கும்பிடுறோம் கோவில வச்சு இங்க பார்த்தா குப்பையில கிடக்குதுன்னு. சிந்திங்க மக்களே, சிந்திங்க. அப்ப சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, நன்றி மக்களே.